வீட்டு மனைகளை இந்து சமய அறநிலையத்துறை உரிமை கோரி சட்டங்களையும் அரசாணைகளையும் தவறாக பயன்படுத்தி நில உடைமை மேம்பாட்டு திட்டத்தில் அறநிலையத்துறையோட பெயர் அதற்கு முன்பு இருந்ததாகவும் அது விவசாயிகள் சதி செய்து நீக்கிவிட்டார்கள் என்ற குற்றச்சாட்டையும் சொல்லி, ஏனென்றால் நில உடைமை மேம்பாட்டு திட்டம் என்பது தமிழ்நாட்டிலே செய்த ஒரு புரட்சிகரமான திட்டம். அந்த திட்டம் அரசால் நில அளவை துறையால் மேற்கொள்ளப்பட்டது. அளந்து முடித்த பின்பு அனைவரிடமும் அதன் ஒட்டுமொத்த தகவல் திரட்டையும் வட்டம் வாரியாக கிராமம் வாரியாக வெளியிட்டு ஆட்சேபனைகள் கருத்துக்கள் கேட்கப்பட்டது. அதன் பின்பு இறுதி செய்யப்பட்டு அந்த நில உடைமை மேம்பாட்டு திட்டத்திலே அறநிலைத்துறையோட பெயர் பட்டாவில் இருந்ததாக சொல்லியும் அதை விவசாயிகள் நீக்கிவிட்டார்கள், அதற்கும் ஆதாரத்தை கொடுக்கல, இதுக்கும் ஆதாரத்தை கொடுக்கல. அந்த ஆவணங்களை மதிப்பிற்குரிய மாவட்ட வருவாய் அலுவலர்களிடம் மனுவாக தாக்கல் செய்து யூடிஆர் திருத்தம் என்கிற அந்த அரசாணையை தவறாக பயன்படுத்தி பட்டாவில் இருக்கக்கூடிய விவசாயியுடைய பெயர்களை தொடர்ச்சியாக நீக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இது குறித்து கடந்த மூன்று வாரங்களுக்கு முன்பு நாங்கள் ஒரு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தையும் நடத்தினோம். அப்பொழுது இது போன்ற விசாரணைகள் இனிமேல் வராது என்று எங்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் நேற்றும் ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு அதே போன்று மாவட்ட வருவாய் அலுவலர் அவரிடமிருந்து அந்த விசாரணை வந்திருக்கிறது. இந்து சமய அறநிலையத்துறை கோருவது நில உரிமை, நிலம் எங்களது, பட்டாவில் எங்க பேர் சேர்த்துங்கன்னு சொல்றாங்க. நில உரிமை கோருகிற எவராக இருந்தாலும் அவர்கள் பட்டா பாஸ்புக் ஆக்ட் பிரகாரம் பட்டாவில் நேம் சேஞ்சஸ் மியூட்டேஷன் வந்து பயன்படுத்த முடியாது என்பது பட்டா பாஸ்புக் சட்டத்திலையும் இருக்குது. பல முறை உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் பல தீர்ப்புகளும் இருக்குது. ஐயா, நீங்க நில உரிமை கோர்றீங்க, நில உரிமை கோர வேண்டுமானால் உரிமையியல் நடைமுறை சட்டத்தின்படி அவர்கள் செல்ல வேண்டியது உரிமையியல் நீதிமன்றங்கள். முன்சீப் கோர்ட் இருக்குது, சப் கோர்ட் இருக்குது, மாவட்ட நீதிமன்றம் இருக்குது. உயர் நீதிமன்றத்திற்கோ உச்ச நீதிமன்றத்திற்கோ நேரடியாக செல்ல முடியாது. அந்த மாதிரி அவங்க போய் முன்சீப் கோர்ட்டுக்கு போய் சப் கோர்ட்டுக்கு போய் மாவட்ட நீதிமன்றத்துக்கு போய் இந்த நிலம் எங்களுதுன்னு சொல்லி அந்த நிலத்துல அனுபவத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளை பார்ட்டியை சேர்த்து வருவாய்த்துறை சேர்த்து எங்களுக்கெல்லாம் பட்டா கொடுத்த செட்டில்மெண்ட் டிபார்ட்மெண்ட் பார்ட்டியை சேர்த்து எந்த தீர்ப்புமே பெறுவதில்லை. நேரடியா வர்றாங்க, ஆவணத்தை கொடுக்குறாங்க, மனுவை கொடுக்குறாங்க, நிலம் எங்களுதுங்கிறாங்க. இரண்டு மூன்று விசாரணைகள் வருது. நாங்க போய் இசி டிபார்ட்மெண்ட்ல வாங்கிட்டு வரதுக்கு மூணு மாசம் ஆகி போயிடும். செட்டில்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல போய் செட்டில்மெண்ட் தாசில்தார் ஆர்டரு இது எல்லா ஆவணங்களையும் சேகரிச்சு வர்றதுக்கு நாலஞ்சு மாசம் ஆகி போயிடும். அதுக்குள்ள உத்தரவுகள் எங்களுக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்டு போயிடும்.
ஆக ஒரு நில உரிமை கோரி தாக்கல் செய்ய யூடிஆர் திருத்தம் என்கிற பேரில் அறநிலைத்துறை தாக்கல் செய்யற அந்த மனுக்கள் எல்லாமே அந்த யூடிஆர் திருத்தம் அரசாணைக்கும் எதிரானது, பட்டா பாஸ்புக் சட்டத்திற்கும் எதிரானது. அப்படி இருக்கும்போது இது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அஞ்சு பேர் கொண்ட டிவிஷன் பெஞ்ச் ஜட்ஜ்மெண்ட்ல இது ஒரு தீர்ப்பு வந்திருக்குது. தமிழ்நாட்டில இருந்து போன இந்த டிவிஷன் பெஞ்ச் ஜட்ஜ்மெண்ட் மிக தெளிவாக இந்த தீர்ப்பு இருக்கிறது. அதுபோக பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ்ல தலையிடக்கூடாதுன்னு தலைமைச் செயலாளர் பிறப்பித்த உத்தரவும் இருக்கிறது. இதையெல்லாம் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். கொடுத்த பின்பும் அவர்கள் வந்து மாவட்ட வருவாய் நிர்வாகத்தை தவறாக வழிநடத்தி தவறாக தகவல் சொல்லி அரசு வந்து இந்து சமய அறநிலையத்துறை நிலத்தை மீட்க சொல்லியிருக்கிறது என்று சொல்லி சொல்லி இந்த தவறான உத்தரவுகள் இங்கே பிறப்பிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்து சமய அறநிலையத்துறை நிலம் என்பது தமிழ்நாடு முழுவதும் பத்திரப்பதிவுத்துறை ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டுல ஏற்படுத்தப்பட்ட பின்பு ஒன்னேகால் லட்சம் ஏக்கர் நிலங்கள் தனிப்பட்ட நபர்கள் பழனி கோயிலுக்கு, உள்ளூர் கோயிலுக்கு, திருப்பதிக்கு எழுதி கொடுத்த நிலம், அதாவது கிரைய பத்திரமாக, உயிலாக, தான செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்து ஒன்னே லட்சம் ஏக்கர் இருக்குது. அதுதான் கோயில் நிலம். அதை அவங்க மீட்கலாம், வாடகை கொடுக்கலாம், குத்தகை கொடுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அது அவங்க முழு நில உரிமை பெற்ற நிலம். ஆனால் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு லட்சம் ஏக்கர் இனாம் நிலங்களை இனாம் ஒழிப்பு சட்டத்தின்படி பட்டா கொடுக்கப்பட்ட விடுபட்டதை எல்லாம் சேர்த்து இது எங்க நிலம் அப்படிங்கிறாங்க. இனாம் நிலத்தில் இருக்கிற யாரையும் வெளியேற்றுவதற்கு அனுமதி இல்லைன்னு தலைமைச் செயலர் உத்தரவு போட்டு கொடுக்கிறார். செட்டில்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ்ல நீங்க தலையிடக்கூடாது, உத்தரவு போடக்கூடாது, பட்டாவை மாற்றக்கூடாதுன்னு தெளிவா சொல்றாங்க. ஆனால் அப்படி இருக்கும்போது பட்டா பாஸ்புக் ஆக்டையும் தவறாக பயன்படுத்தி, யூடிஆர் திருத்தம் என்கிற அந்த அரசாணையும் தவறாக பயன்படுத்தி மாவட்ட வருவாய் அலுவலர்கள் மூலமாக இந்த வேலையை நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா பெரும் மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நில உரிமை கோரி அவர்கள் தாக்கல் செய்கிற அந்த யூடிஆர் திருத்தம் என்கிற மனுக்களை சிவில் கோர்ட்டுக்கு போங்கன்னு உத்தரவு போடணும். அதான் சரியானது. உச்ச நீதிமன்றம் அதை தெளிவுபடுத்தி இருக்கிறது. பல உயர்நீதிமன்ற தீர்ப்புகளும் இருக்கிறது. அதெல்லாம் உங்கள்கிட்ட சமர்ப்பிக்கிறது. எனவே நில உரிமை வேணும்னா எனக்கு பக்கத்துல யார் இருந்தாலும் சரி, civil dispute, land title dispute, title டிஸ்பியூட்னா automatically goes to civil court. இதை நீங்கள் அமல்படுத்தணும். ஏற்கனவே பல உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது, இன்னும் பல மனுக்கள் வேறு நிலுவையில் இருக்கிறது. இப்படி இவங்க நில உரிமையை யூடிஆர் திருத்தம்னு சொல்லி பைபாஸ் பண்ணி குறுக்க வந்து ஒரு அரசு துறையை சட்டத்தையும் விதிகளையும் மதிக்காம செயல்பட்டார் விவசாயிகள் நாங்கள் என்ன செய்வது? எங்களுக்கு போராடுவதை தவிர வழி இல்லை. நீங்க ஓட புறம்போக்குல குடியிருந்தா கூட ஒரு மாத்திரை கொடுத்தா காலி பண்றீங்க. இந்த மக்களை போய் வீட்டை பூட்டிடுறாங்க, நிலத்தை விட்டு வெளியேற சொல்றாங்க. அவங்க எங்க போவாங்க? வாழ்வாதாரம் எங்க? வீட்டை போய் இடிக்கிறாங்க. மறுவாழ்வாதாரம் மறுகுடியமர்வு பணிகளை செய்யாமல் அரசு புறம்போக்குல குடியிருந்தா கூட வெளியேற்றக்கூடாதுன்னு கணக்கில் அடங்காத ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்குது. பல முறை அரசுகள் வழிகாட்டுதல் கொடுத்துருக்குது. கோடி கோடியா போட்டு ம-, வீடுகளை கட்டி கொடுத்து குடியேற்றுறாங்க. நிலத்தை விட்டு வெளியேற்றினா மறுநிலம் கொடுக்குறாங்க. இவர்கள் யாருமே வந்து அந்த இடத்த போய் ஆக்கிரமிக்கல. தலைமுறை தலைமுறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல இருந்து இன்னமும் ஆவணங்கள் இருக்குது. கிரை ஆவணம் இருக்குது, செட்டில்மெண்ட் ஆவணம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்ப நில உரிமையை கோருகிற ஒரு அரசு துறை உரிய நீதிமன்றத்திற்கு அரசின் சட்டத்தை மதித்து, அரசாணை மதித்து, நீதிமன்ற தீர்ப்புகளை மதித்து செல்லாமல் இப்படி குறுக்கு வழியில் செல்வதனால்தான் விவசாயிகளுடைய ஒரு போராட்டத்தை மாவட்டத்தில் ஒரு அமைதியின்மையும் ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே பெரும் மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் இன்னைக்கு அதுக்காக தான் விவசாயிகள் அதிகமாக இங்கே வந்திருக்கிறாங்க. தொடர்ச்சியா வர வேண்டிய சூழலையும் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள்.
நில உரிமை பறிக்கும் போது எங்களால் அமைதியாக உட்கார்ந்து கொண்டு இருக்க முடியாது. எங்களுக்கு அடுத்த கட்ட வாழ்வாதாரத்திற்கு அரசு இந்த ஏற்பாடுமே செய்ய முடியும். இந்தியா முழுவதும் இனாம் நிலங்கள் இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் மட்டுமே நாற்பது லட்சம் ஏக்கர் இருக்கிறது. இந்தியாவில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சுதந்திரம் பெற்ற பின்பு, ஏற்படுத்தப்பட்ட பின்பு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் வழிகாட்டின் அடிப்படையில் மக்களுக்கு நிலங்களை பகிர்ந்தளிக்க வேண்டும் என்கிற வழிகாட்டின் அடிப்படையில் அனைத்து மாநிலங்களிலும் பல்வேறு வகையான இனாம் ஒழிப்பு சட்டங்கள் இயற்றப்பட்டு அந்த இனாம் ஒழிப்பு சட்டங்கள் அடிப்படையில் எல்லா மாநிலங்களிலும் பட்டா கொடுத்தாச்சு. விடுபட்டவங்களுக்கு கூட குஜராத்திலையும் கர்நாடகாவிலையும் ஆந்திராவிலையும் இப்ப கூட பத்து லட்சம் ஏக்கர் பட்டா கொடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் அறநிலைத்துறை வந்து என்ன சொல்றாங்க, வக்ஃப் வாரியம் ரெண்டு பேர் வந்து இல்லை இது எங்க நிலம், பட்டாவில் எங்க பேரை சேர்த்துங்கன்னு சொல்லி இந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்ப இந்தியா பூரா இருக்கிற பிரச்சனை, இந்தியா பூரா மக்களுக்கு வந்து உரிமை பெற்ற மக்களுக்கு பட்டா கொடுத்து நில உரிமை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. விடுபட்டவங்களுக்கும் பல்வேறு மாநிலங்கள் வழிகாட்டி இருக்கிறது. அவற்றையெல்லாம் நாங்கள் எடுத்துக்கொண்டு மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர், வருவாய்த்துறை அமைச்சர் இருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய விளையாட்டுத்துறை அமைச்சர் வரைக்கும் நாங்கள் எல்லாரையும் தொடர்ச்சியாக ஆவணங்களை கொடுத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாத்துக்குமே நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு மிகப்பெரிய லாபியும் விவசாயிகள் பாதிக்கப்பட்ட செய்து கொண்டிருக்கிறோம். கடந்த முறை விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் எங்களுக்கு வாக்குறுதியை கொடுத்தார்கள். இனாம நிலங்கள் விடுபட்டவர்களுக்கும் மக்களுக்கும் உறுதி செய்யப்படுகின்ற வாக்குறுதியும் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த தேர்தல் அறிக்கையிலும் மதிப்பிற்குரிய முதல்வர் அவர்கள் எங்களுக்கு வாக்குறுதியாக வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக எங்களுக்கு வாக்குறுதியாக வழங்கப்பட்டிருக்கிறது. இந்தியா பூரா மக்களுக்கு நில உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும் சட்டங்களையும் விதிகளையும் மதிக்காமல் அதற்குரிய வழிமுறைகளை பின்பற்றாமல் தவறான வழிமுறைகளை பின்பற்றி எங்களுடைய நில உரிமை அற்றவர்களாக்கி இருக்கிறார்கள். நாங்கள் யாரும் போய் மந்த புறம்போக்கையோ கல்லாங்குத்து புறம்போக்கையோ ஓட புறம்போக்கையோ ஆக்கிரமிச்சு விவசாயம் பண்ணலைங்க ஐயா. எங்க ப-, கிரை பத்திரம் இருக்குது, பாகக்கலார் ஆவணம் இருக்குது, பட்டாவில் எங்க பேர் இருக்குது. பட்டாவில் வந்து பேரை நீக்க சொல்றாங்க. அது மிகப்பெரிய பிரச்சனைக்குரியது. நில உரிமை கோருவதற்கு அவர்களுக்கு சரியான வழிகாட்டுதலை மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களும் மாவட்ட வருவாய் அவர்களும் கொடுத்து அவர்களை அந்த மனுக்களை எல்லாம் நிராகரித்து அவர்களை உரிமையல் நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டுமாய் உத்தரவிட வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.